வணக்கம். ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு சின்ன வரி, அது இந்த முழு பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய ரகசியத்தையே சொல்ல முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, Thirukkural ஓட முதல் குறள் அததான் செய்யுது. ஒரு சாதாரண எழுத்துக்கும் இந்த பிரபஞ்சத்தோட தொடக்கத்துக்கும் என்ன ஒரு ஆச்சரியமான தொடர்பு இருக்குன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது எப்படி முடியும்னு யோசிக்கிறீங்களா? வாங்க, இந்த பயணத்தை நம்ம சேர்ந்து தொடங்குவோம்.
கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? ஒரே ஒரு எழுத்து, அது எப்படிங்க இந்த முழு பிரபஞ்சத்தையும் விளக்க முடியும்? இது சும்மா ஒரு கவிதைக்காக சொல்லப்பட்ட விஷயமா, இல்ல இதுக்குள்ள உண்மையிலேயே ஆழமான தத்துவம் ஏதாச்சும் இருக்கா? வாங்க, இந்த கேள்விக்கான விடையத்தான் நாம இப்போ தேடப் போறோம். சரி, இந்த பிரபஞ்ச ரகசியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம முதல்ல ரொம்ப சிம்பிளான, நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். அதுதான் மொழி. குறிப்பா சொல்லணும்னா எழுத்துக்களோட ஆதாரம். Thiruvalluvar தன்னோட Thirukkural ஐ இந்த ஒரு வரியிலிருந்து தான் தொடங்குறாரு. கொஞ்சம் கவனமா கேளுங்க. Agara Muthala எழுத்தெல்லாம் ஆதி. இந்த சிம்பிளான வார்த்தைகளுக்குள்ளதான் நமக்கான முதல் க்ளூ ஒளிஞ்சிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆங்கிற எழுத்து தான் மத்த எல்லா எழுத்துக்களுக்குமே ஆரம்ப புள்ளி. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க எந்த உயிர்மை எழுத்த உச்சரிக்க முயற்சி பண்ணாலும் அதுக்குள்ள அ அப்படிங்கிற ஒலி இயல்பாவே இருக்கும். உதாரணத்துக்கு கா கூட ஆ சேரும்போது தானே கா வருது. இதுதான் முதல் ஒலி. நம்ம மொழிக்கே ஆதாரம் இதுதான். மத்த எல்லா எழுத்துக்களுமே இந்த ஒரு அடிப்படை ஒலியோட வெவ்வேறு வடிவங்கள் தான்.
இத நீங்க இப்படி யோசிச்சு பார்க்கலாம். ஒரு பில்டிங்க்கு ஃபவுண்டேஷன் எவ்ளோ முக்கியமோ அந்த அளவுக்கு நம்ம மொழிக்கு அ அங்கிற எழுத்து முக்கியம். அந்த ஃபவுண்டேஷனே இல்லைன்னா பில்டிங் அப்படியே சரிஞ்சிடும். அதே மாதிரி தான் ஆங்கிற ஒலி இல்லைன்னா நம்மளால பேசவோ எழுதவோ முடியாது. மொழியே உருவாகிருக்காது. அதோட முக்கியத்துவம் அந்த அளவுக்கு பெருசு.
சரி, இப்போ ஒரு எழுத்தோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போதான் Thiruvalluvar ஒரு சூப்பரான விஷயம் பண்றாரு. இந்த சிம்பிளான ஒரு தர்க்கத்தை ஒரு உதாரணமா வச்சு இதை விட ரொம்ப ரொம்ப பெரிய பிரபஞ்ச அளவிலான ஒரு உண்மையை விளக்க போறாரு. எழுத்துக்களோட உலகத்துல இருந்து நம்ம இப்போ பிரபஞ்சத்தை நோக்கி ஒரு பெரிய பாய்ச்சல் போட போறோம்.
இங்க பாருங்க, ஒரு அழகான ஒப்பீடிப்பு உருவாகுது. எழுத்துக்களோட அடிப்படை ஆனா இந்த முழு பிரபஞ்சத்தோட அடிப்படை என்னவா இருக்கும்? இந்த கேள்விக்குரிய இருக்கிற இடத்துல என்ன வரும்னு Thiruvalluvar சொல்றாரு தெரியுமா?
அந்த பிரபஞ்ச புதிர்க்கான விடை இதோ குறளோட இரண்டாவது வரியில வருது. பகவன் முதற்றே உலகு. இந்த வார்த்தைகள்ல தான் இந்த முழு குறளோட ஆன்மாவே அடங்கியிருக்கு.
பகவன், உலகு, இந்த வார்த்தைகள்லாம் எதை சொல்ல வருது? இப்போ நாம குறளோட ரெண்டாவது இன்னும் ஆழமான பகுதிக்குள்ள போறோம். இந்த பிரபஞ்சத்தோட மூல காரணம், அதோட முழு முதற் கடவுளை பத்தி இப்போ பேச போறோம்.
பகவன்கிற சொல் இங்க ஒரு குறிப்பிட்ட மதத்தோட கடவுளை மட்டும் குறிக்கல. அதுக்கு பதிலா எல்லாத்தையும் உருவாக்கணும், எல்லாத்துக்கும் மூல காரணமா இருக்கிற ஒரு தெய்வீக சக்திய குறிக்குது. அதனால குறளோட ரெண்டாவது பகுதி என்ன சொல்லுதுன்னா, இந்த முழு பிரபஞ்சத்துக்கும் தொடக்கமாவும் மூல காரணமாவும் இருக்கிறது அந்த முழு முதற் கடவுள்தான்.
இந்த கருத்து எவ்வளவு ஆழமானதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்படி எழுத்துக்கள் ஆங்கிற மூலத்திலிருந்து ஒரு ஒழுங்கா உருவாகுதோ, அதே மாதிரி இந்த பிரபஞ்சமும் சும்மா தற்செயலா உருவாகல. ஒவ்வொரு நட்சத்திரம், ஒவ்வொரு அணு, ஏன் நாம விடுற ஒவ்வொரு மூச்சு கூட அந்த ஒரே தெய்வீக மூலத்திலிருந்து தான் வருதுன்னு இந்த குறள் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. இப்ப நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். Thiruvalluvar ஓட அறிவை இங்கதான் நம்ம முழுசா பார்க்க போறோம். ஒரு பக்கம் எழுத்துக்களோட உலகம், இன்னொரு பக்கம் பிரபஞ்சத்தோட உலகம். இந்த ரெண்டு உலகத்தையும் ஒரே குறள்ல அவர் எப்படி கனெக்ட் பண்றாருன்னு பாப்போம்.
இப்ப பாருங்க, அந்த ஒப்பீடு முழுசா முடிஞ்சிடுச்சு. எழுத்துக்களோட உலகத்துக்கு எது ஆவோ அதுதான் இந்த பிரபஞ்ச உலகத்துக்கு அந்த தெய்வீக மூலம். ரெண்டும் எவ்வளோ கரெக்டா பொருந்தது பாத்தீங்களா? ஒரு சின்ன சிம்பிளான உதாரணத்தை வச்சு எவ்வளோ பெரிய ஆழமான ஒரு கருத்து சொல்லிட்டாரு பாருங்க.
ஆஹா, இந்த முழு குறளோட ஒருங்கிணைந்த ஞானத்தை நாம இன்னொரு தடவை பாப்போம். Agara Muthala எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்து மொழிக்கு ஆதாரம் ஆ, இந்த பிரபஞ்சத்துக்கே ஆதாரம் கடவுள். இது ஒரு எளிய ஆனா ரொம்ப ரொம்ப ஆழமான, காலத்தால அழிக்க முடியாத ஒரு உண்மை.
இந்த 2000 வருஷம் பழமையான குறள் நமக்கு ஒரு விஷயத்த அழகா சொல்லிக் கொடுக்குது. ரொம்ப பெரிய உண்மைகள் சில சமயம் ரொம்ப சின்ன சிம்பிளான விஷயங்கள்ல தான் ஒளிஞ்சிருக்கும். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோடு இந்த உரையை முடிக்கிறேன். நம்மள சுத்தி நாம தினமும் பாக்குற சாதாரண விஷயங்கள்ல இன்னும் என்னென்ன பெரிய